Hi viewers, welcome to DD Pandas cooking. நம்ம இன்னைக்கு பார்க்க போடக்கூடிய ரெசிபி என்னன்னா, எல்லாத்துக்குமே குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள், ஒரு டிஷ்ஷு. இந்த டிஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் அதிகமாக நம்ம இந்த ரெசிபி நம்ம செய்ய மாட்டோம். வெளியே தான் இந்த ரெசிபி வந்து இந்த டிஷ்ஷு வந்து நம்ம வாங்கி சாப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் மெயினாக வந்துட்டு இந்த மழை காலத்துலேயும் சரி, இந்த வெயில் அடித்தாலும் சரி, எல்லா டைம்லையுமே நம்ம போய் வாங்குறது இந்த டிஷ்ஷாக தான் இருக்கும். என்னன்னு தெரியுமா வியூவர்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம இந்த ஸ்ட்ரீட் காளான் வந்துட்டு வீட்டில் எப்படி சுவையாக செய்யலாம், சூப்பரான டேஸ்ட்டோட நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நாங்கள் வந்து எந்த கடையில் ரொம்ப அதிகமாக கூட்டம் இருக்கோ, அதே மாதிரி டேஸ்ட் எந்த இடத்துல அதிகமாக கொடுக்குறாங்களோ அந்த கடையில் அவர்கிட்ட கேட்டு அதே மாதிரி டேஸ்ட் நாங்கள் கொண்டு வந்து ஒரு 2-3 தடவை நாங்கள் செஞ்சு பார்த்து அந்த டேஸ்ட்டு சூப்பராக வந்துச்சு. ஸோ அதனால் நம்ம எப்படி அதே மாதிரி எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்கிறோம். இப்போ வாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். ஸோ மெயினாக வந்துட்டு ரோட்டுக்கடை காளானில் வந்துட்டு மெயினாக நம்மளோட போடுற இந்த காளான் வந்து கண்டிப்பாக போடவே மாட்டாங்க. அது வந்து ஒரு கொஞ்சம் ஒரு 2-3 பேருக்கு தான் இந்த காளான் ஆட் பண்ணுவாங்க. மிச்சது எல்லாமே வந்து நம்மளா ஓனாக ரெடி பண்ணுறது தான். இப்போ வாங்க அது எப்படி தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக வேணுங்கிறது முட்டைக்கோஸ் தான் வியூவர்ஸ். ஸோ முட்டைக்கோஸ் நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்னதாக வேண்டாம், நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து பெரிய வெங்காயம், மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அண்ட் வந்துட்டு உப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், கறி மசாலா, இது கரம் மசாலா, கறி மசாலா, இது கரம் மசாலா. அண்ட் வந்து 2-3 காளான் போதும் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ இது வந்துட்டு நம்ம வந்துட்டு அந்த கலர் கொடுக்கறதுக்காக ஜிலேபி பொடி தண்ணியில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம கலக்கி வச்சுருக்கோம் தண்ணியில். அண்ட் வந்து மல்லித்தலை, கருவேப்பிலை, அண்ட் வந்து இஞ்சி பூண்டு paste, soya sauce, tomatoes, chilli sauce, இது எல்லாமே வேணும். ஸோ உங்களுக்கு வந்து சோயா சாஸ், சில்லி சாஸ் நம்ம எப்போவுமே வீட்டில் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னாலும் பரவாயில்ல. பட் ஆனால் இது யூஸ் பண்ணிங்கன்னா அதே மாதிரி டேஸ்ட்டு வரும். அதனால தான் நாங்கள் அதை எடுத்திருக்கோம். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்தரலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். நம்ம அதே மாதிரி செமையாக இருக்கும். நம்ம ஸ்ட்ரீட் காளான் எப்படி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஒரு பிளேட் வாங்கினாலும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் நாங்கள் வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம்னா சின்ன ஒரு முட்டைக்கோஸ் தான். அதில் வந்து பாதி முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போதும் சால்ட்டு. இது கூட கொஞ்சம் ஜிலேபி பொடி ரெட் கலரோடது போட்டுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஓனாக செய்யறது வியூவர்ஸ். நான் அவங்க எப்படி நம்ம டேரெக்டாக ஃபஸ்ட்டு காளான் நல்லா எடுத்து வச்சுருப்பாங்க, அந்த சிப்பி காளான்னு சொல்லுவாங்க அது பேர். ஸோ அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து ஓனாக இப்போ இமீடியட்டாக ரெடி பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் எடுத்து கூட வச்சுக்கலாம். அப்புறம் நீங்கள் இடைக்கு இடைக்க வேணால் நல்லா எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எப்பப்போ வேணுமோ இந்த காளான் வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா மைதா மாவு 2 ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டுமே ஈக்குவலாக போட்டுருங்க. உங்கள் முன்னாடி காட்டினது வந்து சால்ட் வந்து ரொம்பவும் கம்மியாக தான், கொஞ்சமாக தான் நம்ம சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம், போதும். அந்த இஞ்சி பூண்டு அந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம், அதனால நாங்கள் போடுற வீடியோ சூப்பராக இருக்கணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வீடியோவே வந்துட்டு ஸ்ட்ரீட் காளான் எப்படி செய்யறதுன்னு போடுறோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ். நிறைய பேர் கேட்டீங்க ஏன் வீடியோ போடல அப்படின்ட்டு. இல்லை கொஞ்சம் வேலை இருந்துச்சு, ஸோ அதனால் கொஞ்சம் போட முடியாததாயிருச்சு. இப்போது இது ஒரு நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போது இது கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சுக்கலாம். இது ரொம்ப தண்ணி வரக்கூடாது வியூவர்ஸ். நம்ம அந்த தண்ணியே இல்லாமல் கொஞ்சமாக லைட்டாக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கும் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக எடுத்துருண்டு. எல்லாருக்கும் எப்படி தீபாவளியெல்லாம் ஹாப்பியாக போயிருந்துச்சுங்களா? நம்ம இந்த கொரோனா டைமில் தீபாவளி நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் எல்லாரும் வீட்லேயும் ஹாப்பியாக இது பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நாங்களும் கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம் தீபாவளி டைம்ங்கிறனால, ஸ்வீட்ஸ் போடுறது அப்படின்ட்டு. இப்போ போதும். இப்போ பாருங்க இந்த அளவுக்கு, அதாவது அந்த முட்டைக்கோஸில் நம்ம அந்த மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணதை நல்லா மிக்ஸ் ஆகணும், அவ்வளவுதான். இந்த இதை நீங்கள் பொரிச்சு எடுத்து எவ்வளோ நாள் வேணாலும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாதனால வெளியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியே ஸ்டோர் பண்ணி வைக்கிறவங்க ஒரு கரெக்டாக ஒரு 10 to 50 days, அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். 10 to 50 days கூட வேண்டாம். நம்ம வீட்டில் செய்கிறங்கிறதுனால இமீடியட்டாக செஞ்சுக்கோங்க. இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு 1 வீக் எடுத்து வச்சா கூட போதும். இப்போ வந்து நம்ம அப்படியே ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக விட்டுருங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். நம்ம நார்மல் இந்த வடை போண்டா சுடுற அளவுக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கூட நல்லா ஹீட் ஆகட்டும். இதில் நம்ம இப்போ பொரிச்சு வச்சு நம்ம வந்துட்டு மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இதுக்கு பேர் சிப்பி காளான்னு தான் சொல்லுவாங்க வியூவர்ஸ். அப்படியே இது வந்து தூவி விடுற மாதிரி தூவி விட்டுக்கோங்க. இது என்ன பண்ணலாம்னா நீங்கள் எந்தெந்த ஷேப் வேணுமோ அப்படியெல்லாம் போட்டுக்கலாம். லாஸ்ட் என்ன பண்ணலாம்னா இதை வந்து நம்ம உடச்சி விட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலேருந்து எடுத்ததுக்கு அப்புறம் நல்லா வந்துட்டு கையிலையோ இல்லையா அந்த எண்ணெய், அதாவது அந்த சூடு போனதுக்கப்புறம் கையில இது பிச்சு விட்டுக்கலாம். இல்லைன்னா கரண்டியிலே நல்லா குத்தி விட்டிங்கன்னா நம்ம எப்படி ரோட்டு கடையில் சாப்பிடும்போது உங்களுக்கு வந்துட்டு சின்ன சின்ன பீஸா இல்லை அது கூட நல்லா இதாகி வரும்ல, அந்த மாதிரி கிடைக்கும்.
இது கொஞ்சம் நல்லா வேகட்டும், அப்புறம் நெக்ஸ்ட் திருப்பிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இருக்கு. யூஎஸ் நாங்கள் இதில் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. மெயின் விஷயம் இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணா நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பட் ஆனால் நாங்கள் இதில் மிளகாத்தூள் ஆட் பண்ணலை. நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டு நீங்கள் இதே கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் தான், ஒன்றும் ப்ராப்ளம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் இப்படியே சாப்பிட்டுக்கலாம். அண்ட் நம்ம இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி போட்டுடலாம். இப்போ ஒரு சைடு ஆயிடுச்சு. இப்போ இது வந்து நம்ம திருப்பி போட்டுடலாம். வியூவர்ஸ், அதே மாதிரி நாங்கள் இப்போ அந்த பேஸ்ட் மாதிரி ஒன்று செய்வோம். ஸோ அதை நான் சொன்னேன் இல்லையே, எந்த ரொம்ப டேஸ்ட்டாக அந்த இடத்துல இருக்கிறனால ரோட்டு கடை காளான்ல நாங்கள் பார்க்குற இடத்துல அவர் மெயினாக வந்து அந்த பேஸ்ட்டாக அதை மிக்ஸ் பண்ணிடுறதுனால தான் அந்த டேஸ்ட்டே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன், ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே வந்துட்டு அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த காளானோட டேஸ்ட்டே கிடைக்கிது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ இது கொஞ்சம் நல்லா வெந்து தனியாக நம்ம இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காளான் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது கூட நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் நம்ம ரியல் காளான் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் இல்லை, தனியாக நம்ம காளான் செய்வோம் இல்லையா, அப்போ ஃபர்ஸ்ட் அதுக்கான மெயின் ப்ரிப்பரேஷனே இதுதான். இதை ஃபர்ஸ்ட் நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ வந்து நல்லா அந்த காளான் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ தனியாக எடுத்து வச்சிருக்கோம். கொஞ்சம் அது சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதை வந்து அந்த பேஸ்ட்டு செய்யறதுக்கு இப்போ வந்து இதில் நம்ம ஆயில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். சில கடையில் எல்லாருமே டக்கு டக்குன்னு நீங்கள் நிறைய பேர் அப்படியே மசாலா ஆட் பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இவர் இப்படி தான் செய்கிறாரு. அதனால தான் மேபி அவர்கிட்ட அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கா என்னன்னு தெரில. இப்போ வந்து நம்ம கரம் மசாலா போட்டுக்கோங்க. கரம் மசாலா நாங்கள் இது ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக, இந்த ஸ்பூனில் நாங்கள் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கோம். அண்ட் வந்து கறி மசாலா, அப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன். நம்ம இதுதான் காரம், வேறு எதுவுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி நம்ம முட்டைக்கோஸில் ஆல்ரெடி எந்த காரமும் ஆட் பண்ணலை. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணுங்க வியூவர்ஸ். இதுதான் உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோன்னா, இந்த மாதிரி நம்ம பேஸ்ட்டு தனியாக இப்படி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்துட்டு ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன், கரெக்டாக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க வியூவர்ஸ். சோள மாவு எடுத்துட்டு ஒரு ஸ்பூனில் இந்த பவுலுக்கு ஈக்குவலான கொஞ்சம் அதிகமான தண்ணி ஊற்றி நல்லா அந்த குரணை இல்லாமல் இலக்கி விட்டுருங்க. இதுதான் வந்து அந்த காளானோட திக்னஸ் கொண்டு வர்றது இதுதான். நம்ம இதெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம டக்கு டக்குன்னு செஞ்சோன்னா நம்ம காளான் கடையில் எப்படி ஒரு 5 நிமிஷத்துக்கு காளான் போட்டு தராங்க, அதே மாதிரி ரெடி ஆயிரும். இதை நல்லா அடிச்சு விட்டுட்டு இந்த குரணை இல்லாமல் அவ்வளோதான். இது இப்படி எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ நம்மளுடைய காளான் ரெடி பண்ணிடலாம் வாங்க. இப்போ ஒரு பேன் வச்சாச்சு, அதில் எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணினதை ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது நம்ம டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இது வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த பேஸ்ட்டை டைரெக்டாக ஆட் பண்ணிடலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம அந்த இஞ்சி பூண்டுக்கெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அந்த வாசத்துல. நம்ம இதில் எந்த கலருமே ஆட் பண்ணல, அதுக்கு மட்டும் தான் நம்ம கலர் கொடுத்துருக்கோம் முட்டைக்கோஸுக்கு. அப்போ இதில் வந்து இப்போ வந்து நம்ம எந்த கலர் ஆட் பண்ணல, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஆட் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் பார்த்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம் வியூவர்ஸ். டக்கு நிறைய போட்டுறாதீங்க. நெக்ஸ்ட்டு ஸோ இதில் வந்துட்டு டொமேட்டோ சில்லி சாஸ். ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம், கிடைக்கலன்னா விட்டுருங்க, கிடைச்சதுன்னா ஒரு தடவை ட்ரை பண்ண பாருங்க. Next soya sauce. Soya sauce கொஞ்சமாக ஒரு பேருக்கு தான் உங்களுக்கு அந்த சோயா ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் வியூவர்ஸ். அப்படியே வருதா பார்த்தீங்களா? ரியல் காளான் நம்ம எப்படி ஸ்ட்ரீட் காளான் போடுறோம். இதில் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸ்ட்ரீட் காளான்ல நம்ம கொஞ்சம் நம்மளோட ரியல் காளான் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்கோ. நீங்கள் கிண்டுற கிண்டுல வடச்சட்டியே ஓட்டையாயிரணும். அவங்க இரும்பு வடைச்சட்டி வச்சிருப்பாங்க. நம்ம இதில் அப்படியே இருக்கு பாருங்க, நல்லா அப்படியே ஸ்மெல்லெல்லாம் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. மசாலா எல்லாம் ஒட்டுக்கா போட்டிருக்கோம் இல்லையா? ஏன்னா ஒவ்வொன்றா போட்டு நீங்கள் வணக்கு வணக்குன்னு வணக்கிறதுக்கு பேஸ்ட்டாக போட்டு டேஸ்ட்டே வேற மாதிரி ஆயிடுச்சு.
இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த காளான் வதங்கட்டும். இதில் வந்து நாங்கள் காளான் வந்து நம்ம பிச்சு வச்சிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு வச்சது. நம்ம பெருசு பெருசாக போட்டோம் இல்லையா, அதை கொஞ்சம் நம்ம கொஞ்சமாக பிச்சு பிச்சு வச்சது. இந்த மாதிரி லைட்டாக பிச்சு பிச்சு போட்டுருங்க. சீக்கிரம் இது ஆறிடும், அதனால உங்களுக்கு பிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இதில் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா, நான் உங்களுக்கு ஆல்ரெடி கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணி நம்ம எடுத்து வச்சிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, அதை ஆட் பண்ணணும். இதுதான் மெயினு. அப்போ தான் நல்லா கிடைக்கும் வியூவர்ஸ். இது போடாமல் விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள் வியூவர்ஸ், நான் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கூட கொஞ்சம் நாங்கள் தண்ணி லைட்டாக ஆட் பண்ணியிருக்கோம். எதுக்காகனா அந்த மசாலா இனி கொஞ்சம் கூட அது பிடிக்கிறதுக்காக. ஸோ இப்போ நல்லா அது வதக்கி விட்டுருங்க. உப்பு கரெக்டாக இருக்குது வியூவர்ஸ், நாங்கள் போட்டது சால்ட்டு போட்டால் கரெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஜாஸ்தியாக போட வேண்டாம். இப்போ அது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இல்லை மல்லித்தலையை போட்டுக்கலாம். நீ போட்டு நல்லா இலக்கி விட்டுட்டோம்னா பாருங்க நம்மளுடைய காளான் ரெடி ஆயிடுச்சா. நீ கொஞ்சம் கூட ஆகட்டும். வியூவர்ஸ், நான் வந்துட்டு இந்த காளான் மட்டுமே உங்களுக்கு நான் செய்ய மாட்டேன். இன்னைக்கு வந்து முட்டை காளானும் நான் எப்படின்ட்டு போட்டுறேன். இப்போ இது கொதிச்சிட்டு இருக்க முட்டை காளான் என்ன பண்ணணும் தெரியுங்களா வியூவர்ஸ்? ஸோ இது மாதிரி ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்துட்டு தனியாக ஒரு வேறு பவுலில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு முட்டையை ஒன்று உடச்சி ஊற்றிட்டு அதுலேயே லைட்டாக பெப்பரும் அண்ட் வந்துட்டு உப்பும் போட்டு நல்லா இது பண்ணி விட்டுருங்க, நல்லா உடச்சி விட்டுருங்க. ஸோ நல்லா அது ஃப்ரை பண்ணினதுக்கப்புறம் ஸோ நம்மளுடைய இந்த காளான் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், ஒரு ஆளுக்கு முட்டை காளான் வேணும் அப்படின்னா ஸோ அதில் இதுக்கு நம்ம வந்து 3 பேத்துக்கு செய்கிற அளவுக்கு நாங்கள் இதை எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் இதில் 2 கரண்டி எடுத்து அதில் போட்டு நல்லா இது பண்ணி விட்டு லாஸ்ட்டு மல்லித்தலையை போட்டிங்கன்னா நம்மளுடைய முட்டை காளான் ரெடி. அவ்வளோதான் வியூவர்ஸ், நம்ம இப்போ வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். காரெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாங்களா? பாருங்க வியூவர்ஸ், நம்மளுடைய காளான் ரெடி. நல்ல மழை வந்துட்டு இருக்கு. இந்த மழை வர டைம்ல காளானும் அது இங்கே வந்து நான் வச்சிருக்கிறது முட்டை காளான். நான் சொன்ன மாதிரி முட்டை காளான் நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா DD Pandas குக்கிங்கை லைக் பண்ணுங்க. சமைத்த உணவை சுவைக்க மட்டுமல்ல, சமைத்த மனிதரை பாராட்டவும் தான். Thanks for வாட்சிங் DD Pandas cooking. Thank you.